அனைவருக்கும் வணக்கம். டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற சோதனையின் போது அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்பான ஆவணங்களும் கிடைத்திருப்பதாக அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் மிக முக்கியமான ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார்கள். அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் நடத்தப்பட்ட சோதனையை தொடர்ந்து அமலாக்கத்துறை தரப்பு அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஆயிரம் கோடி அளவிற்கு முறைகேடுகள் டாஸ்மாக் துறையில் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியிட்டார்கள் அமலாக்கத்துறை. அதைத் தொடர்ந்து அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனையே சட்ட விரோதமானது. இந்த சோதனையை தொடர்ந்து இந்த சோதனையின் அடிப்படையில் விசாரணைகள் எதுவும் இவர்கள் மேற்கொண்டு செய்யக்கூடாது என்று சொல்லி தமிழக அரசு சார்பிலும் டாஸ்மாக் நிறுவனத்தின் சார்பிலும் என்ன செய்யறாங்கன்னா நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்தார்கள். அந்த மனுக்களினுடைய விசாரணை நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் நேற்றைய தினம் இந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெற்றது. அமலாக்கத்துறை தரப்பும் தமிழக அரசு தரப்பும் அவர்களுடைய வாதங்களை எல்லாம் வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாதங்களை கேட்டு நீதிபதிகளும் சில கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அது பற்றி தான் விரிவாக பேச போறோம். முதல்ல தமிழக அரசினுடைய வாதங்கள். தமிழக அரசு என்ன வாதத்தை நேற்றைக்கு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அமலாக்கத்துறை எப்போதும் வெளிப்படையாக இருந்ததில்லை, வெளிப்படையாக இருப்பதாக ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதன் பின்னால் ஒளிந்து கொண்டுள்ளது. எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் குற்றம் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை கருதுகிறது? எதற்காக சோதனை செய்கிறோம் என்று அமலாக்கத்துறை தெரிவிக்க வேண்டும். அது ஏற்கனவே தெரிவிச்சிட்டாங்க அவங்க, திரும்ப கேட்குறாங்க. அமலாக்கத்துறை நடவடிக்கையால் நேரடியாக டாஸ்மாக்கின் நற்பெயருக்கும் மறைமுகமாக தமிழ்நாடு அரசின் நற்பெயருக்கும் களங்கம் ஏற்பட்டுள்ளது. புதுசா இருக்கு இதை கேட்கிறப்போ. அமலாக்கத்துறை நடவடிக்கையால் டாஸ்மாக்கின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டிருக்கான். டாஸ்மாக்கு ஏதுங்க நற்பெயர்? டாஸ்மாக்கு என்ன நற்பெயர் இருக்கிறது? இன்றைக்கு ஒரு தலைமுறை இளைஞர்களையே குடி போதைக்கு அடிமையாக்கி சீரழித்து வைத்திருக்கக்கூடிய நிறுவனம் இந்த டாஸ்மாக் நிறுவனம். இந்த டாஸ்மாக்கு எந்த நாட்டில் நற்பெயர் இருக்கு? டாஸ்மாக் நிறுவனமே இழுத்து மூடப்பட வேண்டும், இந்த டாஸ்மாக் கடைகள் எல்லாம் இழுத்து மூடப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருந்து வருகிறது. அப்ப டாஸ்மாக் நிறுவனத்தின் மீது அமலாக்கத்துறையினுடைய சோதனை என்பது பெருவாரியாக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களும் அதை வரவேற்றார்கள். அந்த சோதனையை திமுகவினரை தவிர்த்து மற்ற எல்லோருமே அந்த சோதனையை வரவேற்றார்கள். இப்ப இவங்களுக்கு வந்து நற்பெயருக்கு வந்து களங்கம் ஏற்படுதாமா டாஸ்மாக்கு? சரி, அது ஒண்ணு. இன்னொன்று, மறைமுகமாக தமிழக அரசின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுதான். தமிழக அரசுக்கு எப்போது நற்பெயர் இருந்தது இந்த ஆட்சியில்? ஆட்சிக்கு வந்ததும் கொஞ்சம் பில்டப் எல்லாம் கொடுத்து விளம்பரங்கள் எல்லாம் செய்து ஊடகங்கள் எல்லாம் கையில் வைத்து விட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஏதோ இங்கே நல்லாட்சி நடப்பது போன்று ஒரு தோற்றத்தை உருவாக்கினார்கள். அப்போது மக்கள் இவர்களை நம்பினார்கள், நம்பி புகழ்ந்தார்கள். அதை தொடர்ந்து இந்த நான்காண்டு கால ஆட்சியில் யாரெல்லாம் இவர்களை வாழ்த்தினார்களோ, பாராட்டினார்களோ, கொண்டாடினார்களோ, இன்னும் சொல்ல போனால் யாரெல்லாம் இவர்களுக்கு வாக்கு செலுத்தினார்களோ அவர்களே இன்றைக்கு இவர்கள் மீது அதிருப்தி அடைந்து அடுத்த தேர்தல் எப்போது வரும், இவர்களுக்கு பாடம் புகட்டி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொல்லி மக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். இவர்கள் சொல்கிறார்கள், இந்த சோதனையின் மூலமாக தமிழக அரசினுடைய நற்பெயருக்கு மறைமுகமாக களங்கம் ஏற்பட்டிருக்கிறது என்று. இதுக்கு மேலே என்னங்க களங்கம் ஏற்பட வேண்டியிருக்கிறது உங்களுக்கு? சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியலை, பெண்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியலை, சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியலை, அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவி கொண்டிருக்கிறீர்கள். இதையெல்லாம் செய்த போது கெடாத உங்களுடைய நற்பெயர் டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதனை நடந்ததும் கெட்டு போயிடுச்சா? இந்த ஆரம்பத்திலிருந்தே இவர்கள் இந்த வழக்கை எதிர்கொள்வதில் தயங்குகிறார்கள், அச்சப்படுகிறார்கள். நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுகிறது என்று சொல்கிறீர்கள் இல்லையா? அந்த களங்கத்தை எப்படி நீங்கள் தீர்க்க வேண்டும், போக்க வேண்டும்? இந்த சோதனையை எதிர்கொள்வதன் மூலமாகத்தானே. அமலாக்கத்துறை உங்கள் மீது ஒரு குற்றத்தை வைக்கிறார்கள், இவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்று சொல்லி நீங்க என்ன செய்யணும்? இல்லை என்று சொல்லி அதை நிரூபிக்க வேண்டுமா இல்லையா? உங்களுடைய தரப்பு நியாயத்தை நிரூபிக்க வேண்டுமா இல்லையா? எந்த விதமான முறைகேடுகள் நடக்கவில்லை என்று நிரூபிப்பதன் மூலமாகத்தானே உங்களுடைய கெட்டுப்போன நற்பெயர் திரும்ப கிடைக்கும். இல்லை விசாரணையே பண்ணக்கூடாது என்றால் உங்களுடைய நற்பெயருக்கு மேலும் மேலும் களங்கம் ஏற்படுமா? இல்லை உங்களுடைய நற்பெயர் திரும்ப கிடைக்குமா? அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் முறைகேடு நடப்பதாக கூறப்படக்கூடிய நிலையில இப்போ எதுக்கு இந்த விசாரணை நடத்துறாங்க அமலாக்கத்துறை என்கிற ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி கேட்குறாங்க. கேட்டுட்டு இன்றைக்கு டாஸ்மாக் குறிவைக்கப்படுகிறது, நாளை ஒவ்வொரு துறையும் குறிவைக்கப்படும். இப்போ புரியுதா இவருடைய பதட்டம் என்னன்னு? டாஸ்மாகோடு நிற்க போவதில்லை, தொடர்ந்து எல்லா துறையிலும் இங்கே ஊழல் நடந்திருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். வெட்ட வெளிச்சமாக எல்லாவற்றையும் வெளியே கொண்டு வந்து மிகப்பெரிய அவப்பெயரை நமக்கு ஏற்படுத்தி விடுவார்கள் என்கிற அச்சம்தான் இவர்களுடைய இந்த பதட்டத்திற்கான காரணம். இப்போ இவங்க இந்த கேள்வி கேட்டதுமே மாண்புமிகு நீதியரசர்கள் குறுக்கிட்டு என்ன கேள்வி கேட்கிறாங்க தெரியுமா? அனைத்து துறைகளிலும் ஊழலை ஒழிப்பதுதானே அரசின் நோக்கம் என்கிற கேள்வியை எழுப்புறாங்க. உடனே தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, அதில் மாற்று கருத்தில்லை, அதனை மாநில அரசு கவனித்துக் கொள்ளும், அமலாக்கத்துறை கிடையாது. எப்படி இருக்கு பாருங்களேன். இந்த சோதனையை மாநில அரசு நடத்தி இருந்தால் அமலாக்கத்துறைக்கு வேலை ஏது? மாநில அரசு இதை செய்யாத காரணத்தால் தானே அமலாக்கத்துறை வருகிறது. இந்த டாஸ்மாக் துறையில இவ்வளவு ஊழல்கள், இவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்பது ஏற்கனவே வெளிப்படையாக இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வருகிறது. பல வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அதை இவர்கள் விரைந்து அந்த விசாரணைகள் எல்லாம் நடத்தி டாஸ்மாக் நிறுவனத்தில் இவர்களே சோதனை நடத்தி நடவடிக்கை எடுத்திருந்தால் அமலாக்கத்துறைக்கு வேலையே இல்லையே. இப்போ அரசு தரப்பு வழக்கறிஞர் இப்படி சொல்றாரு, ஆனால் நீங்கள் அதை செய்யவே இல்லையே. நீங்கள் செய்திருந்தால் அவர்கள் எதற்கு வரப்போகிறார்கள்? அவர்களுக்கு எதற்கு அந்த வாய்ப்பை கொடுக்கிறீர்கள்? ஏனென்றால் டாஸ்மாக் துறை என்பது அரசினுடைய துறை. அங்கே ஒரு ஊழல் நடக்கிறது, முறைகேடு நடக்கிறது என்றால் இந்த அரசுக்கு தெரியாம, இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரியாமல் நடப்பதில்லை. ஆட்சியாளர்களுக்கும் இதிலே தொடர்பும் பங்கும் இருக்கிறது என்பதுதான் குற்றச்சாட்டே.
அப்போ எப்படி நீங்கள் இதை செய்வீங்க? அடுத்து தமிழக அரசினுடைய இந்த வாதத்துக்கு எல்லாம் அமலாக்கத்துறை வந்து பதில் சொல்கிறாங்க. அமலாக்கத்துறை என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, மாநில காவல்துறை மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்குகளின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. இது ஏற்கனவே அவங்க சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே இங்கே லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்கின் அடிப்படையில் தான் சோதனை நடத்தப்பட்டது என்று ஆரம்பத்திலேயே செய்திகள் எல்லாம் அவர்கள் தரப்பிலிருந்து வெளியானது. இப்போ மறுபடியும் நீதிமன்றத்தில் அதை சொல்லியிருக்கிறாங்க. டாஸ்மாக் ஊழியர்கள் லஞ்சம் வாங்கியதாக முதல் தகவல் அறிக்கையில் உள்ளது. சிலர் சட்டவிரோத பண பரிவர்த்தனையிலும் ஈடுபட்டதாக தகவல் கிடைத்ததால் சோதனை நடத்தப்பட்டது. சரிதானே? சட்டவிரோத பணி பண பரிவர்த்தனை நடந்ததாக தகவல் கிடைத்தது என்றால் அமலாக்கத்துறை சோதனை நடத்துறதுல என்ன பிரச்சனை இருக்கு? அதை எதிர்கொள்ள வேண்டும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அமலாக்கத்துறை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த டாஸ்மாக் ஊழியர் ஒருத்தர் லஞ்சம் வாங்கினா நம்ம வந்து அந்த ஒருத்தரை மட்டுமே சோதனை பண்ணிட்டு முடிய விட முடியாது. அது ஒரு செயின் மாதிரி, அது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்காக இருக்கும். இந்த ஊழியர்கள் தொடங்கி அதிகாரிகள் தொடங்கி ஆட்சியாளர்கள் வரைக்கும் இது நிறைய பேர் இதில் வந்து அரசியல் பிரமுகர்கள் வரைக்கும் நிறைய பேர் இதில் தொடர்பு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ நாங்கள் இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணுறது? நாங்கள் வந்து இது போன்ற சோதனையின் மூலமாகத்தான் கண்டுபிடிக்க முடியும். அப்படி நாங்கள் சோதனை நடத்தியதன் மூலமாக ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த டெண்டர் விடுறதுல, மதுபான கொள்முதல் செய்யறதுல எல்லாம் நிறைய ஊழல் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூடுதல் விலைக்கு மதுபானங்கள் விற்கப்பட்டிருப்பதாக சூப்பர்வைசர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இந்த முறைகேட்டை எல்லாம் மறைக்கிறதுக்கு அதிகாரிகளுக்கு வந்து இவங்க லஞ்சமும் கொடுத்துருக்குறாங்க. அது சம்பந்தமான ஆவணங்கள் எல்லாம் தலைமை அலுவலகத்தில் தானே இருக்கும். அப்போ தலைமை அலுவலகத்தில் சோதனை நடத்தினால் தானே அந்த ஆவணங்கள் எல்லாம் கிடைக்கும். அதன் அடிப்படையில் தானே நாங்கள் வந்து இந்த இதன் மீது நடவடிக்கை எடுக்க முடியும் என்று அமலாக்கத்துறை தரப்பில் சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி தொடர்பான ஆவணங்களும் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் தான் இருக்கிறது. நாங்கள் அதை சோதனை செய்யாமல் எப்படி செந்தில் பாலாஜி தொடர்பான ஆவணங்களை கைப்பற்ற முடியும் என்கிற தகவலை சொல்றாங்க. அப்போ செந்தில் பாலாஜி தொடர்பான ஆவணங்கள் அமலாக்கத்துறையால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. செந்தில் பாலாஜி சாதாரணமான ஆளா? செந்தில் பாலாஜி யார் என்பது எல்லோருக்குமே தெரியும். இதற்கு முன்பு செந்தில் பாலாஜி என்ன வழக்கில் சிறைக்கு சென்றார் என்பதும் தெரியும். போக்குவரத்து துறையில முறைகேடு நடந்திருக்கு, அதுதான் குற்றச்சாட்டு. அப்போ அந்த போக்குவரத்து துறையினுடைய அமைச்சராக இருந்தால் செந்தில் பாலாஜிக்கு தெரியாமல் அது நடக்காது என்கிற குற்றச்சாட்டை வைத்துதான் செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் அவர் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அது போக்குவரத்து துறையின் அமைச்சராக இருந்தபோது அங்கே நடந்த ஊழலுக்காக. இப்போ டாஸ்மாக் துறையில் இவர் வந்து அமைச்சராக இருக்கிறார், மதுவிலக்கு துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். அப்போ இங்கே டாஸ்மாக் துறையில் ஊழல் நடந்திருக்கிறது, முறைகேடு நடந்திருக்கிறது, ஆயிரம் கோடி அளவுக்கு நடந்திருக்கிறது என்றால் அமைச்சருக்கு தெரியாமல் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. அப்போ அமைச்சரை இதிலே பிடிக்க வேண்டும் என்றால் அமைச்சர் தொடர்பான ஆவணங்கள் இருக்கக்கூடிய டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் சோதனை நடத்தாமல் நாங்கள் எப்படி இந்த வழக்கினுடைய விசாரணையை சரியான முறையில் நாங்கள் கொண்டு செல்ல முடியும் என்பதுதான் அமலாக்கத்துறையினுடைய வாதமாக இருக்கிறது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை குறிப்பிட்ட முறையில் தான் விசாரணை நடத்த வேண்டும் என்றெல்லாம் நீதிமன்றம் உத்தரவிட முடியாது. எந்த முறைகேட்டிலும் ஈடுபடவில்லை என்றாலும் முறைகேடு நடந்ததற்கான ஆவணங்களை மறைப்பதும் குற்றம்தான். ரொம்ப முக்கியமான வரிகள் இந்த வரிகள். முறைகேடே நடக்கலைன்னாலும் முறைகேடுகள் நடந்ததற்கான ஆவணங்களை மறைப்பதும் குற்றம்தான். விஞ்ஞான திருடர்கள் என்று பெயர் போனவர்கள் இல்லையா, அதெல்லாம் கணக்கில் வைத்து தான் அமலாக்கத்துறை இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பந்தப்பட்ட நபர் ஊழல் தடுப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவராக இல்லை என்றாலும் சாட்சியாக அவரை சேர்க்கலாம் என்று அமலாக்கத்துறை சட்டம் கூறுகிறது. அமலாக்கத்துறையினுடைய வாதங்கள் நேற்றைக்கு வந்து இந்த வாதங்கள் எல்லாம் முன் வச்சிருக்கிறாங்க. இன்னும் அவர்களுடைய வாதங்கள் முடிவடையவில்லை. இன்றைய தினமும் அவர்களுடைய வாதங்கள் நீதிமன்றத்தில் தொடர இருக்கிறது. அது வந்து இன்றைய தினமும் வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரத்தான் போகிறது. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் என்னதான் அவர்கள் பரபரப்பான செய்திகளை சொன்னாலும், வாதங்களை எல்லாம் நீதிமன்றத்தில் வைத்தாலும், சமீப காலமாக அமலாக்கத்துறையினுடைய இந்த செயல்பாடுகள் அது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தாலும் நமக்கு இன்னமும் அவர்கள் மீது முழுமையான ஒரு நம்பிக்கை வரவில்லை. ஏனென்றால் இது போன்ற பரபரப்புக்கு எப்போதுமே பஞ்சம் இருக்காது. அது திமுகவுடைய அமைச்சர்கள் பெரிய ஒரு பெயர் பட்டியலை நம்ம வந்து சொல்லலாம். துரைமுருகனை சொல்லலாம், கே நேருவை சொல்லலாம், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனை சொல்லலாம், ஏவா வேலுவை சொல்லலாம், பொன்முடியை சொல்லலாம். இப்படி எத்தனையோ பேர் மீது அமலாக்கத்துறை சோதனையை ஏவியதற்கு பிறகும் இவர்களில் செந்தில் பாலாஜியை தவிர வேறு யாரையும் சிறைக்கு அனுப்ப அமலாக்கத்துறையால் முடியவில்லை. இவர்கள் நினைத்தால் முடியுமா என்று கேட்டால் நினைத்தால் முடியும். ஆனால் ஏன் செய்யவில்லை? ஏன் செய்யவில்லை அமலாக்கத்துறை? இப்போ இதில் கூட நீங்கள் பாருங்கள், இதை இழுத்தடிப்பார்கள். இந்த வழக்கு இழுத்தடிக்கப்பட்டே செல்லும். ரெண்டு பேருமே இதை இழுத்தடிக்கக்கூடிய வேலைகளைத்தான் செய்வார்களே தவிர இந்த வழக்கும் ஒரு முடிவுக்கு வருமா என்று கேட்டால் தெரியலை. பார்ப்போம், பொறுத்திருந்து அடுத்து இந்த வழக்கு எதை நோக்கி நகர்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.